இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினரும் கிழக்கு மாகாண சபையின் எதிர்க்கட்சி தலைவருமாகிய திருவாளர் சீனா தண்டாயுதபாணி ஐயா அவர்களை மிக அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். பிரதம விருந்தினர் உரையாற்ற வருவது.
இன்றைய இந்த நூல் வெளியீட்டு நிகழ்விற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் தமிழ் மொழி ஆசிரிய ஆலோசகர் திருமதி சித்திதேவி பத்மநாதன் அவர்களே, எமது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய சுவாமி ஸ்வஸ்தானந்தா அவர்களே, இங்கே வாழ்த்துரைகள் வழங்குவதற்காக வாழ்த்துரைகளை வழங்கிய முதுகவிஞர் தாமரை தீபன் அவர்களே, ஓய்வு பெற்ற அதிபர் திரு கனக மகேந்திரா அவர்களே, இந்த நூலினுடைய நய உரையை வழங்குவதற்காக காத்திருக்கின்ற கணிசித்தன் திரு அருளானந்தம் அவர்களே, இந்த நூலினுடைய இன்றைய அரங்காற்றுகையினுடைய நாயகன் திருமலை பூ பிரதீபர் அவர்களே, அவருடைய பெற்றோர்களே, இந்த அரங்கிலே பல்வேறு எழுத்தாளர்களும் கலைஞர்களும் இலக்கிய ஆர்வலர்களுமாக நிறைந்திருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய இந்த நூல் வெளியீட்டு நிகழ்விலும் அதை தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற இவருடைய இந்த கை நாடகம் என்ற இந்த அரங்க நிகழ்விலும் பங்கு பெற்றுவதிலே நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். தாமரை தீபன் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்த்துறையிலே அரங்கு நிறைந்த கூட்டம் என்று சொன்னார். எழுதி கொண்டு வந்த கவிதை, எதிர்பார்த்து வந்த அந்த அரங்கு நிறைவை இங்கே காண முடியவில்லை என்றாலும் அது ஒரு பொருட்டல்ல. ஏனென்றால் இங்கே வந்திருப்பவர்கள் உண்மையான அன்போடு உணர்வோடு இந்த கலை இலக்கியத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள், அவருடைய நண்பர்கள் வந்திருக்கின்றீர்கள். பெயருக்காக வந்தவர்கள் இல்லை. இவ்வாறான இந்த இலக்கிய விழாக்களிலே இந்த கூட்டம் இவ்வளவுதான் இருக்கும், வழமையாக இப்படித்தான் இருக்கும். அந்த மேடைகளை இவ்வாறு தான் நாங்கள் கண்டிருக்கின்றோம். சில காலங்களுக்கு முன்பு நடைபெற்ற ஒரு வெளியீட்டு விழா, திரு தில்லை நடைராஜா நிர்வாக சேவையினுடைய ஒரு மூத்த அதிகாரியாக இருந்தவர். திருகோணமலையினுடைய கல்வி அமைச்சிலே மேலதிக செயலாளராக இருந்தவர். பின்பு வவுனியாவிற்கு அரசாங்க அதிபராக சென்றவர். முல்லைத்தீவிலே அரசாங்க அதிபராக கடமையாற்றியவர். அவர் ஒரு இலக்கிய கர்த்தா. அவர் திருகோணமலையில் கடமையாற்றிய காலத்திலே ஒரு நூல் வெளியீட்டு விழாவை சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரி மண்டபத்திலே நடாத்தினார். இந்த கதையை நான் சில வெளியீட்டு விழாக்களிலே சொல்லியிருக்கிறேன், முன்பும் சொல்லியிருக்கிறேன் சில வெளியீட்டு விழாக்களிலே. அவர் அப்பொழுது ஒரு அரச உயரதிகாரியாக இருந்த காரணத்தினாலோ அல்லது வேறு அவர் செய்த ஏற்பாடுகளினாலோ அந்த அரங்கு சென்ட் ஜோசப்ஸ் அந்த பாட அந்த மண்டபம் நிறைந்திருந்தது. ஒரு நூல் வெளியீட்டு விழாவிற்கு அத்தகைய ஒரு மண்டபம் நிறைந்த மக்களை நான் காணவில்லை திருகோணமலையில். அது எப்படி சாத்தியமாயிற்று என்பதை இந்த நூல் வெளியீட்டாளர்கள் பிரதீபன் போன்ற அருமையான படைப்பாளிகளுடைய விஷயங்கள் வெளிக்கொணர்கின்ற அரங்கிலே நீங்கள் உணர்வுபூர்வமாக வந்திருக்கின்றீர்கள் என்பது உண்மை. அதிகம் பேர் வரவில்லை என்பது பொருட்டல்ல என்று நான் சொன்னாலும் கூட இங்கே ஆற்றப்படுகின்ற விஷயங்கள் எங்களுடைய இலக்கிய விழாக்கள் ஏற்பாடு செய்யப்படும் பொழுது நாங்கள் கவனிக்க வேண்டிய, ஏற்பாட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த பரப்புரை என்பது. விமர்சனம், அதான் மன்னிக்கவும், இதனை சொல்ல வேண்டும், பல பேருக்கும் இந்த விடயங்களை தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் சில விஷயங்களை நாங்கள் மக்களுக்கு சொல்லுவதற்கு பல்வேறு ஆயத்தங்களையும் செலவினங்களையும் நாங்கள் செய்கின்ற பொழுது அதனால் எங்களுக்கு ஒரு பயன் ஏற்பட வேண்டும். உங்களை விட இன்னும் ஒரு மடங்கு மக்கள், ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் வந்து இங்கே இதை இருந்து பார்க்கும் பொழுது பிரதீபனுடைய திறமைகள் மாத்திரமல்ல, பொதுவாக இந்த கலை இலக்கியம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை அவர்களும் அறிந்து கொள்ளக்கூடியதாக, அது இந்த வெளியீட்டாளருக்கு ஒரு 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 ஆர்வத்தை இன்னும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நான் அதிகமாக இந்த வெளியீட்டு ஓரிரு வெளியீட்டு நிகழ்ச்சிகளிலே நான் இதனை சொல்லுவதுண்டு. நாங்கள் இந்த அதாவது இந்த நிகழ்வுகளை பற்றிய பரப்புரைகளை என்ன சொல்வது, அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பரங்கள் விளம்பரங்களை நாங்கள் கொஞ்சம் அதிகமாக, நாங்கள் ஒரு வரையறுக்கப்பட்ட அளப்பிவர்களை அச்சடித்து அதை எங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு கொடுத்துட்டு சில வேளை அப்படியே நாங்கள் போய்விடுவோம். இது பொதுவான ஒரு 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 மக்களுக்கு போய் சேர வேண்டிய பல விடயங்கள் நடக்கின்ற ஒரு அரங்கு. ஆகவே அந்த அந்த விளம்பரம் என்ற விஷயத்திலே வெளியீட்டாளர்களுடைய கவனம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். வெளியீட்டாளர்களுக்கு வேறு வேலைகள் இருக்கலாம். ஆனால் அந்த வெளியீட்டாளர்களுடைய அந்த ஏற்பாடுகளை செய்கின்ற நண்பர்கள் இதை இந்த இந்த விதமான கலை இலக்கிய விடயங்களை விளம்பரப்படுத்துகின்ற விஷயங்களிலே நாங்கள் கவனம் கொள்ளும் பொழுது அதனால் எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய இளைஞர்களுக்கும் ஏற்படுகின்ற நன்மைகள் அதிகமாக இருக்கும் என்ற ஒரு கருத்தை இங்கே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். திரு பிரதீபன் அவர்களை பற்றி நாங்கள் பெருமைப்படுகின்றோம். அவர் எம்மவர், எங்களுடைய ஊரவர், எங்களுடைய கல்லூரியில் கோணேஸ்வரா இந்து கல்லூரியிலே படித்த எங்களுடைய ஒரு மாணவர். பாடசாலை காலத்தின் பின்பு நாங்கள் நினைக்காத பல மாணவர்கள் ஜொலித்திருக்கிறார்கள். பாடசாலை காலத்திலே நாங்கள் சில பேரை பற்றி, அதாவது படிப்பிலே மிக வேகமாக முன்னேறுகிறவர்கள், பரீட்சைகளிலே மிகப்பெரிய சித்திகளை பெறுபவர்களை பெறுகிறவர்களை பற்றி தான் பொதுவான ஒரு அபிப்பிராயம். இவர் எதிர்காலத்திலே இவ்வாறு இவ்வாறு விளங்குவார் துலங்குவார் என்று நாங்கள் நினைப்பது வழமையான ஒரு விடயம். ஆனால் நாங்கள் எதிர்பாராமல் சில மாணவர்கள் எதிர்பாராத துறைகளிலே அவர்கள் மிகப்பெரிய விற்பனர்களாக வருகின்றார்கள். அவ்வாறு பல பேரை என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய மாணவர்கள் பல்வேறு துறைகளிலும் அவர்கள் விற்பனர்களாக இப்பொழுது பிரதீபனுடைய பல்வேறு அவரை பற்றிய பல்வேறு க குறிப்புகள் சொல்லப்பட்டன. பிரசாந்த் அவர்கள் தயாரித்த ஒரு விவரண படம் காட்டப்பட்டது. அருமையான ஒரு தொகுப்பு அது. அவருடைய ஆற்றல்களை பற்றி அந்த விவரண படம் எங்களுக்கு எடுத்து சொல்லியது. அவ்வாறு ஒரு தேசிய மட்டத்திலும் எங்களுடைய ஊரை கடந்து தேசிய மட்டத்திலே ஒரு விற்பனராக விளங்கிய ஒருவர் சர்வதேச ரீதியிலும் பல்வேறு புலமை மிக்கவராக, பாராட்டு பெற்றவராக, தன்னுடைய அளிக்கைகளை மக்களுக்காக செய்தவராக இருப்பது குறித்து நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். பிரதீபன் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த அனோஜா வீரசிங்க அவருடைய அபினா கலைக்குழுவை பற்றி இங்கே பேசப்பட்டது.
எங்களுடைய ஓய்வு பெற்ற அதிபர் கனக மகேந்திரா அவர்கள் தன்னுடைய பயிற்சிகள் பற்றியும் இங்கே சொன்னார். நான் மாகாண கல்வி பணிப்பாளராக இருந்த பொழுது திரு அனோஜா வீரசிங்க அவர்கள் என்னை வந்து சந்தித்து இந்த பயிற்சி பற்றி என்னோடு கதைத்திருந்தார். நான் நினைக்கிறேன் அவர் சொன்ன அதே பயிற்சி தான், எனக்கு தெரியவில்லை. அப்பொழுது அவரை அழைத்து வந்தவர் பிரதீபன் என்று நான் நினைக்கின்றேன். அவர் இந்த ஆசிரியர்களுக்கான அந்த பயிற்சிகள், அந்த பயிற்சிக்கு பின்னர் கொடுக்கப்பட வேண்டிய அந்த சான்றிதழ்கள், அதற்கு எங்களுடைய அதாவது கல்வி திணைக்களத்தினுடைய ஒரு அனுசரணை இருக்க வேண்டும் என்பது குறித்து அவர் என்னோடு பேசியிருந்தார். அந்த விதமாக அந்த பயிற்சிகளை மிக நேர்த்தியாக ஒழுங்கு செய்கின்ற ஒரு நிறுவனமாக இந்த அபினா கலைக்குழு இருந்திருக்கின்றது, இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய அனோஜா வீரசிங்கவினுடைய மிக பிரபல்யமான ஒரு நாடகத்தை திருகோணமலையிலே கல்வி அமைச்சு இந்த இலக்கிய விழா நடத்திய அந்த காலங்களிலே ஒரு தடவை அதனை மேடையேற்றியது. அந்த நாடகத்தினுடைய பெயர் எனக்கு ஞாபகம் வரு வர வரவில்லை. அனோஜா வீரசிங்க அவர்களும் அந்த நாடகத்திலே ஒரு பாத்திரம். மிக அருமையான ஒரு நாடகம். ஆனால் திருகோணமலையில் மீண்டும் ஒரு முறை, அது எந்த நேரத்தில் என்று எனக்கு தெரியவில்லை, அதே நாடகம் மேடையேற்றப்பட்டது. ஓ, ரோஜனத்து பெண்கள், ரோஜனத்து பெண்கள் என்பதுதான் அந்த நாடகத்தினுடைய பெயர். அந்த வகையில் ஒரு ஒரு மிகவும் பலம் பொருந்திய ஒரு செழுமையான ஒரு ஒழுங்கான ஒரு கலைக்குழுவிலே அவர் இணைந்த காரணத்தினால் பிரதீபன் அவர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். அவருடைய வளர்ச்சி மிக உன்னதமான, மிகவும் பாராட்டத்தக்க ஒரு வளர்ச்சி. சாதாரணமாக எல்லோராலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை அல்ல. அந்த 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 துறையிலே இருக்கக்கூடிய நாட்டம், நாங்கள் ஒரு துறையிலே எங்களுடைய ஈடுபாடு, நாட்டம், எங்களுடைய விருப்பு என்பவையும் அந்த துறையிலே நாங்கள் வளர்ந்து செல்வதற்கு சில அத்திவாரமாக இருப்பது. அந்த வகையில் பிரதீபன் அவர்கள் கொண்டிருந்த அந்த ஆர்வம் காரணமாக அவர் இந்த நாடக அரங்காற்றுகை, அடுத்தது இன்னும் பல பல்வேறு விஷயங்கள் இந்த விவரண திரைப்படத்திலே காட்டினார்கள். இந்த எல்லா விடயங்களிலும் அவர் ஒரு முன்னேற்றகரமான ஒரு நிலையில் இருப்பது குறித்து நாங்கள் மிகவும் மகிழ்வடைகிறோம். இங்கே எங்களுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு குருநாதன் அவர்கள் வீற்றிருக்கின்றார்கள். அவர் அவ்வப்பொழுது பத்திரிகைகளுக்கு எழுதின சில கட்டுரைகளை பற்றி ஒரு தொகுப்பு, அந்த கட்டுரையுடைய தொகுப்பு ஒரு நூலாக வெளியிடுவதற்கு சில ஆயத்தங்கள் செய்கிறார்கள். அதற்கு ஒரு அணிந்துரை தர வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டு அந்த அந்த தொகுப்பை, அதனுடைய பிரதியை எனக்கு தந்திருந்த பொழுது அந்த தொகுப்பிலே இருந்த கட்டுரைகளை நான் எல்லாவற்றையும் வாசித்தேன். அதிலே ஒரு கட்டுரை, இந்த அனோஜா வீரசிங்கவினுடைய தலைமையில் அல்லது தமிழா கலைக்குழுவினுடைய அந்த தலைமையிலே லண்டனுக்கு போய் சர்வதேச ரீதியில் பரிசு பெற்ற ஒரு நாடகத்தை பற்றி எழுதியிருந்தார். அவருடைய அந்த ஒரு கட் ஒரு கட்டுரை, அவர் அதில் பல்வேறு கட்டுரைகளிலே ஒரு கட்டுரை, அவர் அந்த கட்டுரைக்கிட்ட தலைப்பு நான் மறந்துவிட்டேன். அதில் இருபத்தி ஏழோ அல்லது முப்பத்தி ரெண்டு கலைஞர்கள் அங்கே போய் லண்டனிலே ஒரு பூங்கா, இந்த நாடகங்களை அரங்கேற்றுகின்ற ஒரு பூங்கா, அந்த பூங்கா எப்படி நாடக அரங்கேற்ற களமாக வந்தது என்பது பற்றியும் திரு குருநாதன் அவர்கள் அதில் எழுதியிருக்கின்றார்கள். அதிலே அரங்கேற்றிய இந்த நாடகம் சர்வதேச ரீதியாக பல பரிசுகளை பெற்றிருந்ததாகவும், அந்த நாடகத்திலே பங்கு பெற்றிய அந்த கலைஞர்களிலே கங்கேஸ்வரன் திருகோணமலையைச் சேர்ந்தவர், இவருடைய நண்பர், அடுத்தது பிரதீபன் அவர்கள், இன்னும் ஒரு திருகோணமலையைச் சேர்ந்த சிங்கள பெண் பிள்ளையும் அதில் இருந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அளவிலே சர்வதேச ரீதியாக நாடகங்களிலே நடித்து விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு எங்களுடைய ஊரை சேர்ந்த எங்களுடைய மாணவர், எங்களுடைய பிள்ளை வளர்ந்திருக்கின்றார் என்பது எங்கள் எல்லோருக்கும் ஒரு பெருமையான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே அவருடைய இந்த கை என்ற ஒரு நாடகம் இங்கே அரங்கேற்றப்பட இருக்கிறது, நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆனால் அவருடைய சேவை சில சில சமயங்களிலே அவருடைய கலைக்குழு மூலமாக திருகோணமலைக்கு கிடைத்திருக்கின்றது. எங்களுடைய இந்த கவிதை, அவருடைய செவ்வானம் என்ற இந்த நூலை பற்றி, இந்த நூலிலே என்ன பொருள், என்ன விடயங்கள் இருக்கும் என்று நான் நினைத்து பார்த்தாலும் இந்த நூல் இப்பொழுதுதான் எனக்கு கிடைத்தது. எங்களுடைய அருளானந்தம் ஐயா அவர்கள் அதனை பற்றி சொல்லுவார்கள். ஆனாலும் இது சமூக பிரச்சனைகளை பற்றி, சமூக அவலங்களை பற்றி, மக்களுடைய வாழ்வியலை பற்றி இது சொல்லுமா இவருடைய இந்த செவ்வானத்தினுடைய கவிதைகள், அல்லது வேறு ஏதாவது சில பொதுமைப்பட்ட விஷயங்கள் பற்றி பேசுமா என்று எனக்கு தெரிந்திருக்கவில்லை. ஆனால் இவருடைய போக்கும் இவருடைய நோக்குகளும் நிச்சயமாக சமூகத்தினுடைய பிரச்சனைகளை எழுதுபவராக இவர் இருக்க வேண்டும் என்றுதான் நான் நம்பியிருந்தேன். இருந்தாலும் புத்தகத்தை பார்க்காமலும் ஒன்றும் சொல்லிவிட முடியாது. ஆகவே எடுத்த உடனே ரெண்டொரு கவிதைகளை தட்டி பார்த்த பொழுது அந்த கை, அவருடைய நாடகம் இன்றைக்கு மேடையேற போகின்ற கையென்ற அந்த கவிதையில் முதலாவது அடியை மாத்திரம் வாசித்து முடிக்கின்றேன். மிகுதி விடயங்களை அருளானந்தம் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள். என் கை யாரிடமும் கையேந்தும் கையல்ல, என் கை யாரிடமும் கையேந்தும் கையல்ல, பிச்சை பரிசு பெறுவதற்காய் அரக்கர் கொடியேந்தும் அடிமை கையல்ல. முக்கியமான விஷயங்கள். பிச்சை பரிசு பெறுவதற்காய் அரக்கர்களுடைய கொடியை ஏந்துகின்ற அடிமை கையல்ல. நாங்கள் எங்கே நிற்கின்றோம், எங்களுடைய மக்கள் எங்கே நிற்கின்றோம், நிற்கின்றார்கள் என்பது பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய அளவுக்கு பல விஷயங்கள் இந்த கையென்று, அதாவது சுட்டு விரல் கொண்டு துரோகியாய் நின்று காட்டிக் கொடுக்கும் கபட கையல்ல, காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு கபட கையல்ல என்று அவர் சொல்லுகின்ற இந்த விஷயங்கள் இன்றைய எங்களுடைய அரசியல், பொருளாதார, சமூக வாழ்க்கையில் இந்த நாட்டிலே பல்வேறு நெருக்குதல்களுக்கும் அழுத்தங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் கயமைகளுக்கும் ஆட்பட்டு போயிருக்கின்ற எங்களுடைய மக்கள் இந்த அழுத்தங்களில் இருந்தும் கபடத்தனங்களில் இருந்து மீள்வதற்கும் நாங்கள் பற்றி பிடித்திருக்கின்ற எங்களுடைய வாழ்வுரிமைக்கான எங்களுடைய உணர்வுகள் மங்காமல் நின்று நிலைக்க வேண்டும். அதாவது பிச்சை பரிசு பெறுவதற்காக காட்டிக் கொடுக்கின்ற அல்லது அரக்கர்களுடைய கொடிகளை ஏந்துகின்ற கைகளாக நாங்கள் மாறிவிடக்கூடாது. அந்த அவல நிலைகள் ஆங்காங்கே இருக்கின்றன. அந்த இருக்கின்ற காரணத்தினால்தான் எங்களுடைய ஒற்றுமை சில வேளைகளிலே மலினமாக்கப்படுகின்றது. அது சில வேளைகளிலே எங்களுடைய சில எத்தனங்களுக்கு குறுக்காக இருக்கின்றது. சில அற்ப விடயங்களுக்காக எங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு மாற்றார்கள் கையிலே மாற்றார் கையிலே மலினப்பட்டு வீழ்ந்துவிடக்கூடிய அவ்வாறான ஒரு பகுதியினர் எங்களிடம் இருக்கக்கூடாது. ஆகவே இந்த வகையில் எங்களுடைய சமூகத்தினுடைய பிரச்சனைகளை தொட்டு காட்டுகின்ற, நான் நினைக்கின்றேன் அவ்வாறான கவிதைகள் இந்த நூலிலே கட்டாயமாக இடம் பிடித்திருக்கும் என்று. ஆகவே சமூகத்தினுடைய அவலங்களையும் பிரச்சனைகளையும் காட்டக்கூடிய கவிதைகள் தான் நின்று பிடிக்கும். இந்த நாங்கள் சொல்லுவோம், இந்த இலக்கியத்தை கால கண்ணாடி என்று சொல்லி விமர்சிப்பார்கள். இலக்கியம் கால கண்ணாடி. ஒரு இலக்கியம் எந்த காலகட்டத்திலே பிறக்கின்றதோ அந்த காலத்தினுடைய வாழ்வியலை, மக்களுடைய பிரச்சனைகளை காட்டுகின்ற ஒரு கண்ணாடியாக இந்த இலக்கியங்கள் இருக்கும் என்று சொல்லுவார்கள். கவிதை என்பதும் ஒரு இலக்கிய வடிவம். கவிதை என்பது ஒரு அழகான நயமான ஒரு இலக்கிய வடிவம். எளிதிலே மக்களுடைய மனத்தை தைக்கக்கூடிய ஒரு இலக்கிய வடிவம். எங்களுடைய பண்டை காலத்திலே எழுதப்பட்ட எங்களுடைய செய்யுள்கள் அவற்றை சில வேளைகளில் நாங்கள் வாசித்த உடனே பொருள் எங்களுக்கு விளங்குவது கிடையாது. ஆழப்படித்த தமிழை கற்றவர்களுக்கு விளங்கி கொண்டு போனாலும் கூட சாதாரண ஒரு வாசிப்பாளருக்கு சில வேளைகளிலே அதனுடைய பொருளை விளங்குவதற்கு அரும்பத உரைகள் தேவைப்படும். ஆனால் நடைமுறையில் பாரதியினுடைய காலத்துக்கு பிறகு இந்த எழுந்த கவிதைகள், அதாவது படித்த இலக்கணம் கற்று தெளிந்த அறிஞர்களுக்கு தான் விளங்கக்கூடிய கவிதை என்று இருந்த நிலைமையை மாற்றி அமைக்கப்பட்ட காலத்துக்கு பிறகு பல கவிஞர்கள் அருமையான கவிதைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு மக்களினம் அடக்கப்பட்டு அழுத்தப்பட்ட நிலையிலே எழுகின்ற கவிதைகளுக்கான அந்த வீரியம் அதிகமானது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அவ்வாறான காலத்திலே எழுந்த கவிதைகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், கவிதை தொகுப்புகளை படித்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே மக்களுடைய உணர்வுகளை, மக்களுடைய விடுதலை பெற வேண்டிய தேவைகளை, மக்களுடைய வாழ்வு சுமைகளை, இவ்வாறு இந்த இந்த வாரான சமூகத்தினுடைய தேவைகளை காட்டுகின்ற நல்ல கவிதைகளை படைத்த கவிஞர்கள் எங்கள் ஊரிலும் அதிகமானோர் இருந்திருக்கின்றார்கள். எங்களுடைய தாமரத்தீவான் ஐயா அவர்கள், அவருடைய அந்த கவிதைகள் ஒரு விதமான வடிவமுடையன. மூத்த கவிஞராக இன்றும் எங்கள் முன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்களுக்கு பெருமையானது வேணிப்பித்தன் அவர்கள், அருளானந்தம் அவர்கள். சிறுவர்களுக்கான கவிதைகளிலே அவருடைய கவிதைகள் மிகவும் போற்றப்படுகின்ற கவிதைகள். இன்னும் வீரியமாக கவிதை எழுதிய பலர் எங்களுடைய ஊரிலே இருக்கின்றார்கள், எங்களுடைய நாட்டிலும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இந்த கவிதைகள் என்பது எங்களுடைய சமூகத்தினுடைய இனத்தினுடைய வரலாறுகளையும் காட்டும் என்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். கவிதைகள் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துரைக்கும் பொழுது அது அந்த காலத்தினுடைய பிரச்சனைகளை காட்டுகின்ற ஒரு வரலாற்று அம்சமாகத்தான் நாங்கள் எடுக்க வேண்டும். ஆகவே அந்த வகையில் நல்ல வரலாற்று விடயங்களை, வரலாற்றிலே வரலாற்றினுடைய அம்சங்களாக நோக்கப்படக்கூடிய பல்வேறு விஷயங்களை பிரதீபன் அவர்கள் இந்த செவ்வானம் என்ற இந்த தன்னுடைய கவிதை தொகுப்பிலே அடக்கி இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். இவ்வாறானவர்களை நாங்கள் வரவேற்று ஆதரிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. பல பேருக்கு எதிர்ப்புணர்வு இல்லை. இப்போ பிரதீபனுடைய கூட்டத்துக்கு நாங்கள் போக போக வேண்டாம் என்று யாரும் நினைத்து இங்கே வராமல் இருக்கவில்லை.
பல பேர் உங்களுக்கு தெரியும், சமகாலத்திலே பல பேருக்கு விருப்பம் இருக்கிறது, நாங்கள் உரிமை பெற்று வாழ வேண்டும். உரிமைகள் நசுக்கப்படும் பொழுது அவற்றை நாங்கள் அந்த தடைகளை எதிர்கொண்டு அவற்றை தடுத்து வெற்றி கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள், இந்த நாட்டிலே வாழுகின்ற சிறுபான்மையின மக்கள் உரிமைகளோடு வாழ வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் நினைக்கிறோம். எல்லாரும் நினைக்கின்றோம், எல்லாருக்கும் அது விருப்பம். ஆனால் அதற்காக உழைப்பதற்கு வருகின்றவர்கள் தான் எங்களுடைய பிரச்சனை. உழைப்பதற்காக வருகின்றவர்கள் வருகின்றார்கள் இல்லை. ஒரு இனத்தினுடைய விடிவுக்கு அந்த இனத்தினுடைய பத்து சதவீதமான மக்கள் போரிட்டாலே போதும். அது எங்களுடைய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த நாட்டிலே ஒரு நீதியும் சமாதானமும் சம உரிமைகளோடு கொண்ட ஒரு இனமாக வாழுவதற்கு நாங்கள் எல்லோரும் எழுத்து உலகம், இலக்கிய உலகமும் தன்னுடைய ஆதரவை தன்னுடைய வடிவத்திலே தன்னுடைய மொழியிலே அவர்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அது சொல்லப்பட்டும் இருக்கின்றது வரலாற்றிலே. அந்த வகையிலே பிரதீபன் போன்ற இந்த இலக்கியம், அடுத்தது இந்த கவிதை, நாடக அரங்காற்றுகை போன்ற இந்த துறைகளிலே பல்வேறு பாண்டியத்தை பாண்டியத்தங்களையும் பெற்றிருக்கின்ற பிரதீபன் அவர்களை நான் வாழ்த்துவதோடு இவ்வாறானவர்களுக்கான எங்களுடைய வரவேற்பை நாங்கள் தொடர்ந்து அளிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு திரு பிரதீபன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் அவருக்கு எங்களுடைய கௌரவத்தையும் அளித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.